முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை வணங்கி இந்த பதிவில் மேஷராசி அன்பர்களுக்கு மேலும் சில விளக்கங்களை கூறலாம் என்று நினைக்கிறேன். பொதுவாக பார்த்தோமானால் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு அங்காரகன்தான் ஆட்சி வீடு. அதனால் அறுபடை வீடுகளில் ஒன்றான முருகப்பெருமானை போற்றி வணங்கி வருவது நலம் பயக்கும். குறிப்பாக ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒவ்வொரு ராசிக்கு அதிபதி கிரகம் என்று உண்டு. அதற்கு உள்ள குறிப்பிட்ட தெய்வம் ஒன்று உண்டு. தவிர அந்த ராசிக்குரிய நட்சத்திரத்துக்கு வெவ்வேறு தெய்வங்கள் இருக்கின்றன. அவர்களை பற்றி மட்டுமே என்னுடைய பதிவில் சொல்லி வருகிறேன். இதற்கும் பரிகார தோஷங்களுக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை. அதற்கு உங்கள் ஜனனகால ஜாதகத்தையும் நடப்பு தசாபுக்தி மற்றும் கோச்சார கிரக நிலையம் பார்த்துதான் பரிகார பலன்களை சொல்ல வேண்டும். குரு பகவானுக்கு கேந்திரத்தில் செவ்வாய் இருந்தால் குருமங்கள யோகம் உண்டாகிறது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வைத்தீஸ்வரன் கோவில் முத்துக்குமார சுவாமியை வணங்கி வருவது நன்மை பயக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பரணி தரணியாளும் என்ற கூற்றுப்படி திருக்கடையூர் அபிராமி அம்மனை தரிசித்து வரலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குன்றக்குடி முருகனை வணங்கி வருவது நன்மை பயக்கும். பொதுவாகவே மேஷராசியில் ஜனித்தவர்கள் அருகில் உள்ள சுப்பிரமணியரை தரிசித்து வருவது நலம். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி ராசி கட்டத்தில் இரண்டாவதாக வருகிறது. ராசிக்குரிய அதிபதி சுக்கிரன். இது ஆட்சி வீடு. ராசிக்குரிய தேவதை மகாலட்சுமி. சுக்கிரன் ஆட்சியாக இருந்தால் வாகன யோகம் மற்றும் சுபபலன்கள் வந்து கொண்டே இருக்கும். ரிஷபராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக கஞ்சனூர் என்ற சுக்கிரன் அக்னீஸ்வரர் ஸ்தலத்துக்கு சென்று வணங்கி வரலாம். சென்னையில் உள்ளவர்கள் அருகிலுள்ள மாங்காடு அல்லது மயிலாப்பூர் வெள்ளீஸ்வரர் கோயிலில் தரிசிக்கலாம். மேஷராசிக்காரர்களுக்குள்ள காயத்ரி மந்திரம் ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாது.
சுக்கிர பகவானுக்குள்ள காயத்ரி மந்திரம் ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்கிர பிரச்சோதயாது. மேலும் ரிஷபராசிக்கு உள்ள நட்சத்திரங்கள் கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீர்ஷ நட்சத்திரம் 1, 2 பாதங்கள் ஆகும். கிருத்திகை நட்சத்திரத்துக்கு குன்றக்குடி, ரோகிணி நட்சத்திரத்துக்கு ஸ்ரீரங்கம், மிருகசீரிஷத்துக்கு பழனி என்பது நியதி. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மேலே சொன்ன கோயில்களுக்கு சென்று தரிசித்தால் நன்மை உண்டாகும். எல்லா ராசிக்காரர்களுமே கும்பகோணம் அருகில் உள்ள நவக்கிரக கஷேத்திரமான சூரியனார் கோயிலுக்கு சென்று பூஜைகள் செய்து வர மேலும் மேலும் நன்மைகள் அளிக்கும் என்று சொல்லி இந்த பதிவை பார்க்கும் அன்பர்களை அன்புடன் ஷேர் செய்து லைக் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.